ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மாலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஐ மீன் ஈவினிங் ஸ்நாக்ஸோ டீயோ பாலோ ஏதாவது சாப்பிட்டீங்களா? ஒன்றும் இல்லைங்க. அதாவது நம்ம சில விஷயங்களை மற்றவங்ககிட்ட சொல்லக்கூடாது. அதை சொன்னால் மற்றவங்க ஹர்ட் ஆவாங்க. அது மட்டும் இல்லாமல் மன வருத்தப்படுவாங்க. நம்மளுடைய கவலைகள், நம்முடைய துக்கங்கள், நம்முடைய வலிகள், நம்முடைய பிரச்சனைகள் எல்லாமே நம்மோட முடியட்டும், இது எல்லாருக்குமே சொல்லிட்டு இருக்க வேண்டாம் அப்படின்னு நம்ம நினச்சா கூட ஏதோ ஒருத்தர் மூலமாக ஏதாவது யாராவது ஏதாவது ஒன்று சொல்லிட்டா அதனுடைய வெளிப்பாடு எமோஷ்னல் சில விஷயங்களை ஓப்பனாக பப்ளிக்கில் சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்துடுது இல்லையா? எப்படி சொல்கிறதுனா, முழு பூசணிக்காவை சோற்றுல மறைக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. கத்திரிக்காய் முத்துனா வெளியே வந்து தான் ஆகணும்னு பழமொழி சொல்லுவாங்க. அது சில நேரங்களில் பார்த்திங்கன்னா உண்மையாகவும் இருக்குது. ஒரு சில விஷயங்களை நம்ம சொல்லக்கூடாது, வேண்டாம், அந்த ஒரு கஷ்டம் நம்மளோடவே போகட்டும், நம்ம குடும்பத்துக்கு மட்டும் தெரிஞ்சால் போதும், அடுத்தவங்களுக்கு தெரிய வேண்டாம், நல்லதோ கெட்டதோ அதை நாமவே அனுபவிச்சுட்டு போயிடலாம். மற்றவங்கக்கிட்ட அதை சொல்லி அவங்க நம்ம மேலே பரிதாபப்பட்டு அனுதாபப்பட்டு அவங்க கஷ்டப்பட்டு அது அப்படியே என்ன ஆகும்னா ஸ்ப்ரெட் ஆகிட்டு போயிட்டே இருக்கும். டிசீஸ் மாதிரி ஸ்ப்ரெட் ஆகிட்டு அடுத்து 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 போயிட்டே இருக்கும். ஒன்று, அதுக்காகவும் நம்ம சில விஷயங்களை சொல்லாமல் இருப்போம். இன்னொன்று, எதனால் நம்மளால் வந்து அவங்க கஷ்டப்படணும், அவங்க வேதனைப்படணும் அப்படின்றதுக்கும் நம்ம சொல்லாமல் இருப்போம். ரீசன் பல பல இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரீசன்ற மாதிரி இருக்கும். ஆனால் அதை புரிஞ்சிக்காமல் யாராவது ஒருத்தர் நம்ம மனசை நோக்கும்படி ஏதாவது ஒன்று சொல்லிட்டாங்கன்னா நமக்குள்ளே இருக்கிற பிரச்சனையை இதுதான் அப்படின்ற சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்துடுது. அதனால் என்னதான் சில விஷயங்களை நம்ம மறைச்சாலும் சொல்லாமல் இருக்க முடியல, எமோஷ்னல் ஆயிரும் இல்லையா? ஆனால் வந்து நம்ம மற்றவங்களை கஷ்டப்படுத்துகிறோமே, அதே நேரத்தில் வந்து நம்ம நிறைய வலிகள், வேதனைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையில் இருக்கும். ஆனால் எல்லாம் சேர்ந்த கலவையாகவும் ஒருத்தருக்கு இருக்கும். அப்படியேப்பட்டவங்களுக்கு வலியும் வேதனையும் போராட்டங்களையும் சந்தித்து கொண்டு ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க கிட்ட போயிட்டு எண்ணெயில், அதாவது நெருப்பில் எண்ணெய் ஊற்றுற மாதிரி மேற்கொண்டு அவங்கள நோகடிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லிட்டா கண்டிப்பாக அவங்க மனசு தாங்காது, நொடிஞ்சு போயிடுவாங்க.
இல்லையா? அதனால் எப்பொழுதுமே இடம், பொருள், ஏவல், மற்றவங்க என்ன சூழ்நிலையில் இருக்காங்க, என்ன வலியோடு இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சு தான் நம்ம பேசணுமே தவிர, மற்றவங்கள நோகடிக்கிற மாதிரி, எரியிற நெருப்பில் எண்ணெய் ஊற்றுற மாதிரி பேசக்கூடாது. சில பேரால் அந்த வலியை தாங்க முடியாது, எமோஷ்னல் ஆகிடுவாங்க இல்லையா? ஏன்னா வலியும் வேதனையும் வாழ்க்கை ஃபுல்லாக ரணத்தோடு இருக்கும். அவங்க மனசு ரணத்தோடு வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருப்பாங்க. அதுக்கு யாராவது மருந்து போட மாட்டாங்களா அப்படின்னு ஏக்கத்தோடு தான் அவங்க நாட்களை கழிச்சிட்டு வருவாங்க, நாட்களை எண்ணிட்டு வருவாங்க. அப்படியேப்பட்டவங்க கிட்ட ஏதாவது ஒரு சின்ன வார்த்தை நம்ம மனசு நோகும்படி பேசிட்டா கூட கண்டிப்பாக அதை அவங்களால தாங்க முடியாது. அதனால் படித்தவங்க நாம், இதுக்கு படிப்பெல்லாம் தேவையே கிடையாது. அனுபவம் இருந்தால் போதும். ஸோ மற்றவங்களுடைய உணர்வுகளை புரிஞ்சு அவங்கள நோவடிக்காமல், அவங்க மனசை நோவடிக்காமல் நடந்துக்கிட்டால் எல்லாருக்குமே நல்லது. இது என்னுடைய அபிப்பிராயம். முடிஞ்ச வரையும் அடுத்தவங்க மனசை கஷ்டப்படாமல் பார்த்துக்கணும் இல்லையா? நோகடிக்காமல் பார்த்துக்கணும். அடுத்தவங்க மனசை நோகடிக்கிறதுனால நமக்கு ஒன்றும் வரப்போகிறது கிடையாது. ஒரு நாள் அவங்கள மனசை நோகடிச்சிட்டோம்னா நீங்கள் தூங்கிடுவீங்களா? மனசாட்சி உங்களை தூங்க விட்டுருமா? இல்லை இல்லையா? அதனால் யாரையுமே மனசு நோகும்படி பேசாதீங்க. அவங்க எந்த சூழ்நிலையில் இருக்காங்கன்றது முடிஞ்சால் புரிஞ்சுக்க பாருங்க, முடியலையா கடந்து போயிட்டே இருங்க. சரிங்களா? இது என்னுடைய அனுபவம். முடிஞ்ச வரையும் அடுத்தவங்களிடம் அன்பு, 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 அன்பு தாங்க நிரந்தரம். அன்பை தவிர ஒன்றுமே இல்லை. சரிங்களா? உங்களுக்கு பிடிச்சிருக்கும், இல்லை பிளேடு போடுற மாதிரி இருந்தாலும் தயவுசெய்து என்னை மன்னிச்சிடுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டும் பண்ணுங்கள். சரியா? நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ரணத்தோடு, அந்த ரணத்தோடு தான் நான் இருக்கேன். சரியா? அதனால் இதுக்கு மேலே சொல்ல வந்து வார்த்தை இல்லை. பாய். அனைவருக்கும் இரவு வணக்கம். சாப்பிடுங்க, பீஸ்ஃபுல்லாக இருங்க, நல்லா தூங்குங்க, அன்பு காட்டுங்க எல்லாரிடமும். பாய்.